Kamal Hassan dispose பண்ணிடுவோம். It is easy to dispose. அதாவது வெட்கங்கெட்ட நபர். ஏன்னு சொன்னா Kamal Hassan என்ன பண்ணார் நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு, ஊடக நண்பர்களுக்கு இன்னும் நல்ல பசுமரத்தாணி போல் பதிந்தது. காரணம், டார்ச் லைட்டால டிவியை உடைச்சாரா? ஏன் இலவசத்தை எதுக்குறாராம், ஊழலை எதுக்குறாராம்? என் வாழ்நாளில் ஒரு நாளும் திமுகவோட போக மாட்டேன்னு சொன்னாரு. இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஒரு தொகுதி கூட வாங்கல. அது என்ன மானிமா, சரி, என்ன அந்த கட்சி சட்டமன்றத்திலையும் அது நிற்குமா தெரியாது. தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிறதுக்காக வெக்கம் இல்லாம டார்ச் லைட்டை கொண்டே அடமானம் வச்சவரை பத்தி நீங்க கேட்கறதும் அனாவசியம், அதுக்கு நான் பதில் சொல்றதும் அனாவசியம்.